வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கும் உரியது, கேது பகவானுக்கும் உரியது அப்படிங்கிறது தெரியும். கேது பகவான் இப்பொழுது சிம்ம ராசியில் இருக்கிறார், செவ்வாய் துலா ராசியில் இருக்கிறார். எல்லாவற்றையும் அனுசரித்து தான் நாங்கள் பலன் சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம் மாறி இருக்கிற ராசிக்கு திங்கள் செவ்வாய், அதாவது திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறன. மாறி இருக்கிற ராசிக்கு இப்போ சொல்கிறோம். மேஷ ராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரத்துக்கும் இரண்டு நாளும் வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடுங்க, அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க. அபிராமி அந்தாதி ரெண்டு நாளும் படித்து பாருங்க. பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புஸ்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. கிரி புத்தக நிலையம் எல்லா பெரிய ஊர்கள்லையும் பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. படித்து பாருங்கள், அந்த புத்தக நிலையத்தில் இருக்கும், கேட்டு வாங்கி படித்து பாருங்கள், நல்லது. எங்களுக்கு தெரிஞ்சு சேலத்தில் சோபனேஸ்வரர் கோயில் பக்கத்தில், ராஜகணபதி கோயில் பக்கத்தில் இருக்குது, படித்து பாருங்கள் வாங்கி. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா திருஷ்டி உங்கள் மேலே இருக்குது, அது இல்லாமல் போகும். ரிஷபராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. வீண் செலவு, பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் மூணு நட்சத்திரத்துக்கும். பண விஷயத்தில் ஜாக்கிரதை, பேச்சிலே நிதானம், வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரெண்டு நாளும். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள், ஏழு வடக்கு சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளும் நீங்கள் காலையில் சூரியருக்கும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்போ இந்த மந்திரத்தை சொல்லி பார்க்கணும். நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கர்ணனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. வெண்முரசு அப்படின்னு போடுங்க கூகுளில். காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். கோயிலில் அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, தட்டில் சிக்கனம் பார்க்காதீங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ரெண்டு நாளும் இதை செய்யணும். ஆம்.
மிதுன ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், உங்களோட பிறவி பலம் மூணு நட்சத்திரத்திற்கும் இரண்டு நாளும் வெற்றியை தேடித்தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு மஞ்சள் வெள்ளை திங்கள். இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடுங்க, அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க. அபிராமி அந்தாதி ரெண்டு நாளும் படித்து பாருங்க. பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புஸ்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. கிரி புத்தக நிலையம் எல்லா பெரிய ஊர்கள்லையும் பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. படித்து பாருங்கள், அந்த புத்தக நிலையத்தில் இருக்கும். கேட்டு வாங்கி படித்து பாருங்கள், நல்லது. எங்களுக்கு தெரிஞ்சு சேலத்தில் சோபனேஸ்வரர் கோயில் பக்கத்தில், ராஜகணபதி கோயில் பக்கத்தில் இருக்குது. படித்து பாருங்கள் வாங்கி. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா திருஷ்டி உங்கள் மேலே இருக்குது, அது இல்லாமல் போகும். கடகராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம். தேவையற்ற பேச்சு அதிகம். மூணு நட்சத்திரத்திற்கும் நிதானம். அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை திங்கள். இரண்டு வடக்கு சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளும் நீங்கள் காலையில் சூரியருக்கும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்போ இந்த மந்திரத்தை சொல்லி பார்க்கணும். நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கர்ணனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. வெண்முரசு அப்படின்னு போடுங்க கூகுளில். காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். கோயிலில் அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, தட்டில் சிக்கனம் பார்க்காதீங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ரெண்டு நாளும் இதை செய்யணும். ஆம். சிம்ம ராசிக்கார நேயர்களே ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு. உங்கள் தைரியம், நிதானம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள். இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடுங்க, அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க. அபிராமி அந்தாதி ரெண்டு நாளும் படித்து பாருங்கள். பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புஸ்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. கிரி புத்தக நிலையம் எல்லா பெரிய ஊர்கள்லையும் பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. படித்து பாருங்கள், அந்த புத்தக நிலையத்தில் இருக்கும். கேட்டு வாங்கி படித்து பாருங்கள், நல்லது. எங்களுக்கு தெரிஞ்சு சேலத்தில் சோபனேஸ்வரர் கோயில் பக்கத்தில், ராஜகணபதி கோயில் பக்கத்தில் இருக்குது. படித்து பாருங்கள் வாங்கி. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா திருஷ்டி உங்கள் மேலே இருக்குது, அது இல்லாமல் போகும்.
கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்லது, பிரமாதம். பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அப்போ திருஷ்டி இருக்குமா இல்லையா உங்கள் மேலே? ஆமாம். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி, தெய்வானையே போற்றி, இடும்பரே போற்றி, கடம்பரே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பாம்பன் சுவாமிகளுடைய பகை கடிதல் பத்து பாட்டு படித்து பாருங்க. அர்ச்சகருக்கு கோயிலில் தட்டில் பணம் போடுங்க. இதெல்லாம் செய்யுங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. திருஷ்டி இல்லாமற் போகும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். துலா ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே சிறப்பில்லை. நிதானம், பொறுமை, வீண் செலவு, வீண் கவலை அதிகம். பண விஷயத்தில் ஜாக்கிரதை, ஏமாந்து போவீர்கள். கவனம். மூணு நட்சத்திரமும் இரக்கமுள்ள மனசுக்காரர் பன்னெண்டு ராசியிலே நீங்கள் தான். ஆடம்பர செலவு பண்ணுறதும் நீங்கள் தான். எனவே கவனம். அனுகூலமான எண் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள், ஏழு வடக்கு பச்சை செவ்வாய். ரெண்டு நாளும் நீங்கள் காலையில் சூரியருக்கும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்போ இந்த மந்திரத்தை சொல்லி பார்க்கணும். நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கர்ணனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. வெண்முரசு அப்படின்னு போடுங்க கூகுளில். காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். கோயிலில் அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, தட்டில் சிக்கனம் பார்க்காதீங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ரெண்டு நாளும் இதை செய்யணும். ஆம். விருச்சிக ராசிக்காரனே ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. ரெண்டு நாளுமே அவசரம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். மூணு நட்சத்திரத்துக்கும் நிதானம், பொறுமை, பிரார்த்தனை பண்ணினா தப்பிச்சுக்கலாம். எல்லா விஷயத்திலையும் கவனம், ஆலோசித்து பண்ணுங்க. அனுகூலமான எண் இரண்டு தெற்கு பச்சை திங்கள், வடக்கு வெள்ளை நான்கு செவ்வாய். ரெண்டு நாளும் நீங்கள் காலையில் சூரியருக்கும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்போ இந்த மந்திரத்தை சொல்லி பார்க்கணும். நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கர்ணனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. வெண்முரசு அப்படின்னு போடுங்க கூகுளில். காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். கோயிலில் அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, தட்டில் சிக்கனம் பார்க்காதீங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ரெண்டு நாளும் இதை செய்யணும். ஆம்.
தனுசு ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள், ஏழு ஆறு வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் இருக்கு, எப்படி குறைக்கிறது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டே தீரணும். அர்ச்சகர் தட்டில் பணம் கொடுங்க, பணம் போடுங்க, காசு இல்லை பணம். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. அனந்தனே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார், வாங்கி படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஆமாம், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர். திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லது. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் இருக்கு, எப்படி குறைக்கிறது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டே தீரணும். அர்ச்சகர் தட்டில் பணம் கொடுங்க, பணம் போடுங்க, காசு இல்லை பணம். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. அனந்தனே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார், வாங்கி படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஆமாம், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம், ரெண்டு நாளுமே பதட்டம், தடுமாற்றம், குழப்பம். எனவே கவனம். மனசு புத்தி நல்லதை கெட்டதுன்னு சொல்லும், கெட்டதை நல்லதுன்னு சொல்லும், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் இரண்டு நாட்களும் மூணு நட்சத்திரத்துக்கும் சதயம் பூரட்டாதி அவிட்டத்திற்கு சந்திராஷ்டமம். ரெண்டு நாளும் நீங்கள் காலையில் சூரியருக்கும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்போ இந்த மந்திரத்தை சொல்லி பார்க்கணும். நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, கர்ணனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. வெண்முரசு அப்படின்னு போடுங்க கூகுளில். காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். கோயிலில் அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, தட்டில் சிக்கனம் பார்க்காதீங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. ரெண்டு நாளும் இதை செய்யணும். ஆம்.
மீனராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதம், வெற்றி, உயர்வு, நல்லது. ரெண்டு நாளும் உங்கள் பிறவி பலமான தைரியமும் புத்திகூர்மையும் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் இருக்கு, எப்படி குறைக்கிறது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டே தீரணும். அர்ச்சகர் தட்டில் பணம் கொடுங்க, பணம் போடுங்க, காசு இல்லை பணம். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. அனந்தனே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார், வாங்கி படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஆமாம், உறுதி. நேயர்களே, கன்னி ராசியை தவிர மற்ற ராசிகளுக்கு திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதனாலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.